யோ, நாம மார்க்கெட்டை ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தா இங்க இவ ஜீப் மேல கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு இருக்கா. உன்னை தாண்டி தேடிக்கிட்டு இருந்தேன், நீயே வசமா சிக்கிட்ட.
என்ன சார், யாரையோ மார்க்கெட் ஃபுல்லா தேடுறீங்க போல. இல்ல அங்க இங்கன்னு தேடி ஒரு லேடி கிட்ட அடி வாங்குனீங்க போல. சமத்தியான அடியோ. ஒருவேளை நானு நினைச்சு அந்த லேடிய தொட போய் அந்த லேடி கையால அடி வாங்குனீங்களோ? என்னதானே தேடி அலைஞ்சிங்க?
அது எப்படி உனக்கு தெரியும்?
பார்க்க என்ன மாதிரி இருக்க ஒரு லேடிய தேடி போனீங்க. அது நான் இல்லைன்னு தெரியவும் மறுபடியும் தேட ஆரம்பிச்சிட்டீங்க. அப்பதான் நீங்க என்ன தேடுறீங்கன்றதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாவம், என்னால அடி வாங்கிட்டீங்களே. நானே உங்க முன்னாடி வந்து நிக்கலான்னு தான் பார்த்தேன். அதுக்குள்ள உங்களை ஆளை காணோம். சரி, எங்க சுத்தினாலும் ஜீப்பு கிட்ட வந்துதானே ஆகணும். உங்களுக்காக நான் இங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், ரொம்ப திமிராதான் பேசிக்கிட்டு இருக்க. முதல்ல ஜீப்ல இருந்து கீழே இறங்கு.
ம்.
இறங்குமா கீழே.
என்ன தேடி வந்திருக்கீங்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
முக்கியமான விஷயம்தான். ஆனா நீ முன்ன மாதிரி இல்லையே. ஆளும் பேச்சும் ஒரு தினுசா இருக்கு. நீ ரொம்ப தான் மாறிட்ட. இப்பெல்லாம் ரொம்ப அலப்பற கொடுக்குறியாமே. ஆ, என்ன விஷயம்?
என்ன விஷயம்னு உங்களை கேட்டா திருப்பி என்ன விஷயம்னு என்கிட்ட கேட்டா நான் என்ன சொல்றது? தேடி வந்தவன் தானே விஷயத்த சொல்லணும்.
என்ன அவன் இவனு மரியாதை இல்லாம பேசுற? உனக்கு அவ்வளோ திமிரா? இந்த திமிரெல்லாம் ஜமீன் வீட்டில் வச்சுக்க. என்கிட்ட வச்சுக்கிட்ட என்ன ஆகும்னு தெரியும்ல?